வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கான ஒரு பதிவு என்னென்னா, நாம் எல்லாம் மனிதர்கள் தானே, நமக்கும் உறவுகள் உண்டு, சொந்தங்கள் உண்டு, பந்தங்கள் உண்டு, எல்லாமே உண்டு. மனசுக்குள்ளே ஆயிரம் இருந்தாலும் வார்த்தைகளில் வலி மிகுந்த வார்த்தைகளை கொட்டுவதனால் மீண்டும் அதை அள்ள முடியாதுன்னு எத்தனையோ இலக்கியங்களில் எத்தனையோ வார்த்தைகளை நம்மளாம் கேட்டிருக்கோம். அந்த மாதிரி ஒரு சூழலில் உறவுகளுக்குள்ள ஒரு இயல்பான குணங்கள் இல்லாமல் பொறாமையோடும் எரிச்சலோடும் நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுகிறதும் இன்றைக்கி இந்த உறவுகள் உறவுகள்கிட்ட நிறையவே இருக்குது. எல்லாமே இந்த உலகத்தில் கோட்டை கட்டி இந்த உலகத்தில் அப்படியே ராஜாங்கத்தோட பெரிய பல வருட கணக்கில் கனவுகளில் நம்ம வாழ போகிறதே இல்லை. இருக்கிற நாளில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து என்ன ஆயிரப்போகுது அப்படின்ற ஒரு இயல்பான குணத்தோடு வாழ பழக தெரியாத மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. அப்படி வாழ்ந்து நம்ம என்ன செஞ்சிட போகிறோம்? எவ்வளோ நாள் வாழ போகிறோம்? ஒரு ஒருத்தருடைய மனதை காயப்படுத்திவிட்டு நாம் அந்த காயத்தில் குளிர் காய்வதனால் நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குள்ளேயும் ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும். காயங்கள் சிறிதாக இருந்தாலும் காயம் காயம்தான். வார்த்தைகள் சிறிய வார்த்தைகளாக இருந்தாலும் சுடு சொல் சுடு சொல்லு தான். அதை உணராமல் எல்லோரும் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் யாரோ ஒருவரை காயப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு தேவைதானா? கொஞ்சோண்டு வாழ்க்கையாக இருந்தாலும் நெஞ்சம் நிறைந்த மகிழ்ச்சியோடு வாழ்க்கையாக வாழணும். எல்லாருக்கிட்டையும் அன்பாக பேசுகின்ற ஒரு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். எல்லாத்தையும் அரவணைச்சு போகின்ற ஒரு தன்மை இல்லைன்னா என்ன ஒரு மனுஷ குணம்? அது மிருகம் கூட எல்லாரையும் அரவணைச்சு போகுது, பறவைகள் கூட எல்லாரையும் ஒன்றிணைந்து போகுது. இருப்பதை கொண்டு பகிர்ந்து கொடுக்கின்ற தன்மை விலங்குகள்கிட்டையும் பறவைகள்கிட்டையும் இருக்குது. கேவலம் மனுஷன்ட்டு அது இல்லாமல் போகுது. பணம் மட்டும்தான் வாழ்க்கையா? எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய, சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் இவ்வளோ விஷயங்கள் வந்து நடக்குது. யதார்த்தமாக ஒவ்வொரு குடும்பங்களும் சந்திக்கின்ற இந்த பெரும்பாலான துயரச் சம்பவங்கள் வெளியில் காட்டிக்கொள்ளாமல், தன் தவறை ஒத்துக்கொள்ளாமல், பிறரை குற்றம் சொல்லியே பழக்கப்பட்டவர்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் உண்டு.
குற்றங்களை செலுத்தி கொண்டே இருக்கின்ற நபர்கள் நாளை குற்றவாளியாக கூட மாறலாம், ஏன் சைக்கோவாக கூட மாறலாம். தயவு செய்து வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நீண்ட ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நம்ம வாழ போகிறது கிடையாது. நினச்சி பாருங்க. நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்லிட்டு போயிருக்காரு. நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லடா அப்படின்ற பொழப்பு தான் நம்ம பொழப்பு. அந்த பொழப்புல என்னடா ஈனப்பிறவித்தனமான ஒரு பிழப்பு. நாரி கிடக்கின்ற இந்த உடலில் என்ன வாசனையான வாழ்க்கை வாழ்கிறீங்க நீங்கள்லாம்? தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத குணங்கள், தேவையில்லாத பேச்சு, அன்பும் அரிசனையும் ஒட்டும் உறவும் இல்லாத ஒரு வாழ்க்கை என்னடா வாழ்க்கை? இதெல்லாம் வந்து பேசி தான் உங்களுக்கு புரியணுமா? வாழும்போது நம்மெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? பகுத்து ஆராயக்கூடிய ஆறாவது அறிவு நமக்கு இருக்கா இல்லையா? அந்த அறிவை பயன்படுத்தி சுயநலம் இல்ல சுயநலம் இல்லாமல் அன்போடும் அரிசனையாக ஒருங்கிணைத்து நல்ல வாழ்க்கையை நிம்மதியாக வாழக்கூடிய பக்குவம் வளராமல் நம்ம படித்து என்ன லாபம்? எதுக்கு நாமெல்லாம் படிச்சிருக்கிறோம்? நாமெல்லாம் என்ன படித்தோன்னு வெளியில் காட்டிக்கிறதுக்கா, பீத்திக்கிறதுக்கா? கிடையவே கிடையாது. பண் அன்பனப்படுவது நம்மளை சுற்றி இருக்கின்ற உறவுகளை பாதுகாத்து வளர்த்து சந்தோஷமாக இருக்கிறது. பண்போடு வாழக்கூடிய பழக்கத்தை நம்ம தமிழகத்தில் தான் நம்ம கற்றுக் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் தமிழருடைய பாரம்பரியத்தில் தான் நம்ம வாழ்கிறோம். அப்படி ஒரு நாட்டில் இப்படி ஒரு ஈனப்பிறவிகள்லாம் நிறைய அலையுது. என்ன சொல்கிறது, கஷ்டகாலம். இனியெல்லாம் வந்து உறவுகளை நம்பிலாம் யாரும் நம்ம போக முடியாது, எந்த ஒரு வீட்டுக்குமே போக முடியாது. ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்றைக்கெல்லாம் நட்பை விட உறவு சிறந்ததான்னு பார்த்தீங்கன்னா நட்பு தான் சிறந்ததாக இருக்குது. இன்றைக்கெல்லாம் எதையுமே வந்து நம்ம வந்து கணிக்க முடியாது. அந்தளவுக்கு உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகின்ற இந்த மாதிரி உறவுகள்கிட்ட நம்ம கலக்காமே இருக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்காரு வள்ளலார். அந்த மாதிரி நேருக்கு நேராக பேசிடலாம், நேருக்கு நேராக வார்த்தைகளை பேசி திட்டிக்கலாம், தீர்த்துக்கலாம். ஆனால் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெஞ்சம் தீர்க்கின்ற நிறைய மனிதர்கள் வாழும் மத்தியில் நாமளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் நிதானத்தோடு பழகுங்கள், பேசுங்கள், யாரையும் காயப்படுத்தாதீர்கள். வாழ்க்கை உங்களை வேறொரு திசைக்கு நோக்கி இழுத்து செல்லும். அப்பொழுது உங்களை காப்பாற்ற யாரும் வரமாட்டார்கள். தயவு செஞ்சு எல்லோரையும் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எல்லோரிடமும் இணக்கமாக பழகுகின்ற ஆற்றலை வளர்த்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை மிக அழகு. நன்றி, வணக்கம். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு நட்பு ரீதியாகவும் மற்ற எல்லா நண்பர்களும் இதை பார்த்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த ஒரு சேனலை உங்களுக்காகவும் எனக்காகவும் என் மன நிம்மதிக்காகவும் உங்களுடைய உங்களுக்கு ஏதாவது பட்டுச்சுன்னா, அதில் ஏதாவது உங்களுக்கு மனசுக்கு நல்லதாக பட்டுச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுட்டு போயிருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த சேனலை மற்ற இடத்துக்கு கொண்டு போய் சேருங்க. அதில் எனக்கு ஒரு ஆனந்தம், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.